முயற்சி இருக்கும் இடத்தில் அதிசயம் உண்டாகும். இறைமகன் இயேசுபிரான் உணர்த்திய உன்னத தத்துவம். இயேசுபிரான் பூமியில் வாழ்ந்த காலத்தில் அவர் செய்த ஒவ்வொரு செயலிலும் மனிதன் வாழ்வதற்கு தேவையான பல தத்துவங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு உணர்த்தியுள்ளார். அதில் நாம் எடுக்கும் முயற்சியில் அதிசயம் உண்டாகும் என்ற தத்துவத்தை முன்னிறுத்தி இரண்டு சம்பவங்களை நான் உங்களிடம் கூறப்போகிறேன். ஒரு மனிதனுக்கு ஆன்மீக நாட்டம் தேவையா இல்லையா என்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. உங்களின் ஒவ்வொரு பதிவுக்கும் ரிப்ளை செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன். கானாவூர் கல்யாண வீட்டில் கத்தர் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய நிகழ்வினை நாம் அனைவரும் அறிவோம். கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று கர்த்தரிடம் கூறப்பட்ட போது கர்த்தர் வெற்று ஜாடிகளில் நீரை நிரப்புங்கள் என்று கூறுவார். அதேபோல லாசருவை உயிர்த்தெழச் செய்ய கர்த்தர் சிந்தித்து அவனை அடக்கம் செய்யப்பட்டிருந்த கல்லறைக்கு சென்றிருக்கும் போது அருகே இருந்தவர்களிடம், நான் இப்பொழுது லாசருவை உயிர்த்தெழச் செய்யப் போகிறேன், ஆதலால் லாசருவின் கல்லறை மீது இருந்த கல்லை அப்புறப்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டார். மேற்கண்ட இரண்டு நிகழ்வுகளிலும் நமக்கு ஒரு தத்துவத்தை உணர்த்துகிறார் கர்த்தர். கல்யாண வீட்டில் கர்த்தர் வெறும் ஜாடியிலேயே திராட்சை ரசத்தை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் வெற்று ஜாடிகளில் மனிதர்களை நீரை நிரப்பச் சொன்னார். சகலத்தையும் உருவாக்கிய ஆண்டவரால் வெற்று பாத்திரத்தில் திராட்சை ரசத்தை உருவாக்கியிருக்க முடியாதா? ஆனால் அங்கு இறைவன் நீரை ஊற்றும் சிறிய முயற்சியை மட்டும் நீங்கள் எடுங்கள், அதனை திராட்சை ரசமாக மாற்றி அதிசயத்தை நான் உருவாக்குகிறேன் என்ற தத்துவத்தை முன்னிறுத்தியிருக்கிறார். அதேபோல் லாசருவை உயிர்த்தெழச் செய்யும் போது கல்லறையின் மீது இருந்த கல்லினை அப்புறப்படுத்தச் சொல்லாமல் கர்த்தர் கல்லறையில் இருந்து லாசருவை நேரடியாக எழுந்து வர வைத்திருக்கலாம். சடலத்திற்கு உயிர் கொடுக்க முடிந்த இறைவனால் இந்த கல்லை நீக்க எவ்வளவு நேரமாகியிருக்கும்? ஆனால் அங்கு மனிதர்களை பார்த்து கல்லறையின் மீது உள்ள கல்லை எடுக்கும் சிறிய முயற்சியை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், அவரை உயிர்த்தெழச் செய்யும் அதிசயத்தை நான் உருவாக்குகிறேன் என்ற தத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார். இந்த இரண்டு நிகழ்வுகளின் மூலமாக இறைவன் எங்கெல்லாம் மனிதனின் முயற்சி இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர் அதிசயத்தை நிகழ்த்துவார் என்ற அடிப்படை தத்துவத்தை நமக்கு உணர்த்தியிருக்கிறார். ஆகவே இனி நம்மால் முடிந்த சிறு சிறு முயற்சிகளை எடுத்து கர்த்தரின் அதிசயத்தோடு வாழ்வில் ஏற்றம் காண்போம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்பதை ஒரு லைக்கின் மூலம் நான் தெரிந்து கொள்வேன். இது போன்ற கதைகள் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் என்றால் ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள், என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.